உலக பட்டினி தினத்தை முன்னிட்டு தமிழக வெற்றிக் கழகம் அஸ்தினாபுரம் பகுதி 36வது மற்றும் 37வது வார்டு சார்பில் பொதுமக்கள் 300 நபர்களுக்கு காலை உணவு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் தளபதி விஜய் உத்தரவின்படி உலக பட்டினி தினத்தை முன்னிட்டு தமிழக வெற்றிக் கழகத்தின் நிர்வாகிகள் தமிழகம் முழுவதும் ஏழை எளிய மற்றும் பொதுமக்களுக்கு உணவு வழங்க உத்தரவிட்டுள்ளார். அந்த வகையில் செங்கல்பட்டு வடக்கு மாவட்டம் அஸ்தினாபுரம் பகுதி 36வது மற்றும் 37வது வார்டு சார்பில் உலக பட்டினி தினத்தை முன்னிட்டு 300 நபர்களுக்கு காலை உணவு வழங்கும் நிகழ்ச்சி அஸ்தினாபுரம் பகுதி தலைமை ராஜகுமாரன் முன்னிலையில் 37வது வட்ட தலைவர் நரேஷ்குமார், 36வது வட்ட தலைவர் யுவராஜ் ஆகியோர் தலைமை ஏற்பாட்டில் அஸ்தினாபுரம் குமரகுன்றம் பேருந்து நிலையம் அருகே வழங்கப்பட்டது. இதில் சிறப்பு அழைப்பாளராக மாவட்ட செயற்குழு உறுப்பினர் செந்தூர்கனி தங்ககோபால் கலந்து கொண்டு காலை உணவை வழங்கினர். உடன் நிகழ்ச்சியில் அஸ்தினாபுரம் பகுதி நிர்வாகிகள் பிரேம்ராஜ், வெங்கட், ரஞ்சித், சரத்குமார், சந்துரு, ஆனந்தன், கண்ணன், 37வது வட்ட நிர்வாகிகள் பிரசாந்த், சுந்தர், சுரேஷ், முரளி உட்பட பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
இல்லைன்னா அந்த தண்ணி. ஒவ்வொரு கேன் தண்ணி.